வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி தான். அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அம்மாவை பணம் வாங்க வர சொல்லிட்டு அந்த சுதாகர் போயிட்டார். உடனே இந்த அம்மா போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. ஆனால் அவர் என்னென்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அந்த அம்மாவை நம்ம ஏமாற்றணும், அந்த அம்மா கேட்குற பணத்தை நம்ம கொடுக்கக்கூடாது, அதில் பாதி கால்வாசி தான் கொடுக்கணும், அந்த அம்மாவை ஏமாற்றணும் அப்படின்னு திட்டம் போட்டு அங்கே உள்ள அவங்க ஒரு குரூப் வச்சுருக்காருல அந்த ஆள் வேலைக்கு, அவங்களோட பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் இந்த அம்மா உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனால் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த அம்மா ஒரு ஃபைல் போட்டு 60 லட்சத்துக்கு கணக்கு போட்டு கொண்டு போய் கையில் கொடுக்குது. கொடுத்தவொடனே 60 லட்சம்லாம் கொடுக்க முடியாது, அவ்வளவுலாம் இல்லை, நான் அவ்வளோக்கு தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. இல்லை கிடையாது, உங்களுக்கு 20 லட்சம் தான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா இல்லை முடியவே முடியாது, எனக்கு 60 லட்சம் தான் வேணும்னுது அந்த அம்மா. அவர் சொல்கிறாரு, அவ்வளோதான் தரமாட்டேன்னு. நீங்கள் இப்போ எங்கள் வீட்டு ஆளுங்க யாருமே இல்லைன்றக்காக இல்லாதெல்லாம் பேசாதீங்க, ஒரு நாள் தெரிய வந்தால் அசிங்கப்படுவீங்க, உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க, ஒரு அப்பாவி ஒரு பொம்பளை ஏமாத்திட்டின்ற பேர் உங்களுக்கு வரும், நீங்கள் அசிங்கமாக பண்ணாதீங்கன்ற சொல்லிருச்சு. அந்த ஆளுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. சரி உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், 50 லட்சம் தர்றேன்னு சொல்லிட்டாரு. சரி கொடு பார்த்துக்கலான்ட்டு எந்திரிச்சு போயிடுச்சு. 60 லட்சத்தில் 50 லட்சம் அனுப்புகிறாரு. அதை வச்சு பேங்க் கடன்லாம் முடிச்சுட்டு இந்த அம்மா அந்த செல்வியை வர சொல்லி, அந்த வேலை பார்த்தவங்களையெல்லாம் வர சொல்லி மிச்சம் இருக்கிற பணத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கையில் கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே இந்த நம்ம அம்மா ஈஸ்வரி அம்மா இருக்காங்களே, ஏ என்ன பாக்கியா இப்படி பண்ணுற, எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கினதே தப்பு, அதையும் நீ வச்சுக்காம ஊருக்கெல்லாம் கொடுக்குற, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவ, உனக்கு வச்சுக்கிறியா அத்தா ஒச்சான்னு கத்துது அந்த அம்மா. ஆனாலும் அதை மதிக்கலை. நான் எனக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், கொடுத்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிருச்சு. கோபிட்டு பாத்தியாடா கோபி இப்படி பண்றா அப்படின்னு, இது ஏதோ பண்ணிட்டு போறாமா விடுங்கம்மா அப்படின்ட்டு அவர் விட்டாரு. அப்புறம் இந்த பக்கம் அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது செழியன் சொல்றாப்புல, அம்மா இன்னைக்கு தாம்மா நான் நிம்மதியா இருக்கேன், ஏன்னா நீங்க வீட்டில் இருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்லாம் போனது நல்லதா போச்சுன்றாப்புல. உடனே அந்த அம்மா கோவம், எப்படி எப்படி சொல்லுவேன், இல்லம்மா நீங்க வீட்டில் இருக்கீங்க, காலையில எழுந்திரிச்சு போயிட்டீங்கன்னா நைட்டு எப்போ வரீங்கன்னே தெரியல, அதனால இப்போ நீங்க வீட்டில் இருக்கீங்க சந்தோஷமா இருக்குமான்னு பையன் சொல்றான். சொன்னோடனே அந்த அம்மா சரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. அடுத்து என்ன பண்ணுமோ, அடுத்து பெரிய ஆளாக வர்றதுக்கான முயற்சிகள் பண்ணும், அதுக்கு பிறகு என்னென்னவோ நடக்க போகுது. அதுக்கு பிறகுதான் இந்த நாடகத்தை முடிக்குமா முடியாதாங்கிறது அப்புறம் தான் இருக்குது. இன்னும் இனியா வரணும், இன்னும் அந்த பணம் வாங்கினதுக்காக அவர் வந்து மருமகளுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பாரு, இதெல்லாம் நடக்க போகுது. பார்ப்போம் என்ன நாளைக்கு. வணக்கம்.